மோடா மோடா வேண வட வடப்பா சுத்தி தெரிஞ்ச மோட்டானே கட கட வேண கடி கலங்கி பயந்து ஓடி போனாரு. கடு கடுவன கோபத்தோட திரும்பி திரும்பி வந்தாலும் பட படவன வெடி எடுத்த கொளுத்தி போட்டு பட்டாச.
அட பால் குடிச்ச வாசமும் நீங்கிடாத வயசு, என்ன பாவ பார்க்க மறந்தியே கல்லு போல மனசே. துள்ளி துள்ளி ஆடின அந்த காலம் போச்சு, என்ன பெற்ற தாய்க்கு வாழ்க்கை இருந்து போச்சே.
உமா துள்ளாதே துள்ளாதே ரொம்ப ரொம்ப துள்ளாதே, செல்லாதே செல்லாதே ஆட்டம் இனி செல்லாதே, போடாடே போடாடே கூறு கூறா.
டேய், என்னடா வெளில பண்ணிட்டு இருக்கீங்க? உள்ள போலியா?
இல்லை மாமா, நீங்கள் வரட்டும்னு காத்துட்டு இருந்தோம்.
சரி வாங்க போலாம். டேய் தம்பி,
என்னண்ணா ஆச்சு?
என்னடா ஆச்சு?
டேய் பொம்மையை பார்த்து பயந்துருக்க, எடுத்து போய்டா. போய் வீடை பாரு, போ போங்கடா. டேய் வீடு பிடிச்சிருக்காடா உனக்கு?
பிடிச்சிருக்குண்ணா.
டேய் உனக்கு பிடிச்சிருக்குல?
ஆ, எனக்கும் பிடிச்சிருக்கு மாமா. ஆ, பிடிச்சிருக்கு.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கும் வீடு பிடிச்சிருக்குல்ல?
இல்ல மாமா, இந்த வீட்டுல பேய் இருக்கிற மாதிரி இருக்குது மாமா.
ஆமா மாமா, எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு மாமா.
டேய், என்னடா பயம் உங்களுக்கு?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. என்னடா இவங்க பேய் இருக்கு பிசாசு இருக்குன்றாங்க இவ்வளோ அழகான வீட்டில்.
ஆமாண்ணா.
சிட்டியில் இவ்வளோ பெரிய வீடு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்டா, அதுவும் இவ்வளோ கம்மி வாடகையில். புரியுதா?
இப்போ என்ன, இந்த வீட்டில் பேய் இருக்குன்றீங்க? சரி, செக் பண்ணிடலாம். போயிட்டு என் பேக் எடுத்துகிட்டு வாங்க.
அட ஒன்றும் இல்லைப்பா.
டேய், போயிட்டு லைட் ஆஃப் பண்ணுறா. டேய், எல்லாரும் அவங்கவுங்க கை கொடுங்கடா. ஆரம்பிக்கலாமா? டேய், நீ கேள்றா.
Charlie Charlie, are you there?
டேய், இப்போ நீ கேள்றா.
Charlie Charlie, are you there?
சரி இருங்கடா, நான் கேட்குறேன். Charlie Charlie, are you there? டேய், நான் அப்போவே சொன்னேன் இங்கே பேயெல்லாம் இல்லை. என்னடா பென்சில் திரும்புது?
மாமா மாமா, நான் தான் சொன்னேன்ல இந்த வீட்டில் பேய் இருக்குதுன்னு. என் பேச்சை யாரும் நம்பல.
வாங்கடா, ஓடலாம் ஓடலாம், வாங்கடா.
வாங்க ஓடிடலாம்.
டேய் டேய், மாட்டிக்கிட்டோம்டா.
மாமா மாமா
மாமா மாமா,
ஐயோ,
காப்பாற்றுங்க மாமா.
ஏதாச்சும் பண்ணுங்க மாமா, பயமா இருக்கு மாமா.
மாமா எப்பயாச்சும்
டேய் இருங்கடா இருங்கடா,
மாமா மாமா,
வெளியில் போயிடலாம், காப்பாற்றுங்க
ஒரு நிமிஷம் இருங்கடா,
பயமா இருக்கு மாமா,
மாமா,
யோசிக்க விடுங்கடா.
ஏதாச்சும் பண்ணுங்க மாமா.
டேய்
ப்ளீஸ் மாமா. மாமா பயமாக இருக்குது மாமா.
மாமா பயமா இருக்கு மாமா, ஏதாச்சும் பண்ணுங்க மாமா.
மாமா
டேய், பேய்கிட்டயாச்சும் பேசி பார்க்கலாம், வாங்கடா வாங்கடா,
காப்பாற்றுங்க மாமா,
மாமா பயமா இருக்கு மாமா,
போய் உக்காரலாம் வாங்கடா.
பயமாக இருக்குது மாமா.
காப்பாத்துங்க மாமா.
கை பிடிங்கடா, கை பிடிங்கடா, சீக்கிரமாடா. Charlie Charlie, are you good spirit or bad spirit? Good means yes, bad means no.
ஐயோ, இது கெட்ட பேயா? நல்ல பேய் இருந்தாலே செவுரில் அடிக்கும்.
கெட்ட பேய் எதில் அடிக்க போதோ? இங்க செத்தோண்டா நாங்கெல்லாம். சரி உட்காருங்க.
சார்லி சார்லி, நீ எங்க முன்னாடி வர முடியுமா?
டேய்
டேய், என்னடா பண்ற?
டேய், என்னடா பண்ற? நம்மலாம் செத்தோம்டா பேய்கிட்ட மாட்டிக்கிட்டு.
மாமா, ஏதாச்சும் ஆயிடுமா மாமா?
டேய், பேய்க்கே விருந்து கொடுத்துட்டியே, இப்போ அவ்வளோதான், நாங்கெல்லாம் செத்தோம். என்னடா அங்க சத்தம்?
கண்ணா மூச்சி ரே ரே.
Twinkle twinkle little star.
தெரிக்க விடலாமா?
என்னப்பா வித்தியாச வித்தியாசமா சொல்றீங்க?
டேய், இன்னும் நீ ரமோ படம் பார்க்கலையா?
என்னதான் விட்டு போயிட்டீங்களே.
டேய், ஒளிஞ்சிக்கலாம்னு சொல்லடா, போய் ஒளிஞ்சுக்கோங்கடா.
தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒளிஞ்சிருக்கம்பா.
டேய், படுத்தாதடா.
டேய், வாடா,
ஐயோ, ஒளிஞ்சுக்கோ போடா.
வந்துட போகுது. போடா.
டேய், வாடா வாடா, போய் ஒளிஞ்சுக்கலாம். அப்படி போ சாத்தானே, அப்படி போ சாத்தானே, அப்படி போ சாத்தானே. ஐயோ அம்மா, ஐயோ.
என்ன பண்ற?
பேய் இருக்கான்னு பார்க்குறேன். ஏ பேய், உனக்கு நாங்கள் மட்டும்தான் நான் கண்ணு தெரியும். அங்கே பார், 3 பேர் இருக்காங்க, போய் அவங்கள புடி, உனக்கு கண்ணே தெரியாது. வாடா போலாம்.
ஐயையோ, இந்த மொட்டை வேற நம்மள மாட்டி விட்டுட்டான்டா.
ஐயோ ஐயோ, வேணாமா, ஐயோ, நான் மன்னிச்சு விட்டுருமா.
ஓடுங்கடா ஓடுங்கடா, சீக்கிரமா ஓடுங்கடா.
ஐயோ, நான் இல்லம்மா, நான் இல்லம்மா, இந்த பசங்க தான்மா என்ன கூட்டு வந்தாங்க, நான் இல்லம்மா.
ஐயோ அம்மா, நாங்க ஒண்ணும் பண்ணலாமா, எங்களை விட்டுருமா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, விட்டுருமா அம்மா, அம்மா ப்ளீஸ்மா.
ஐயோ, என்ன விட்டுருமா. ஐயோ, முடியலம்மா என்னால. ஐயோ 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 ஐயோ, அம்மா, ஐயோ,
ஏய், இங்க இரு, இங்க இரு. டேய், அந்த மந்திரவாதிய ஃபோன் பண்றா.
பண்றான் பண்றான், சீக்கிரமா பண்றான்.
பிம்பிலிக்கி பிலாக்கி.
மாமா பிஸ்கோத்தே.
டேய், என்னடா இந்த பைத்தியங்க? சாமியாராச்சு இந்த ஜென்ம பைத்தியம், இந்த பேய் 1000 ஜென்ம பைத்தியம்டா. கடவுளே எங்களை காப்பாத்து.
ஏன் கிட்டே ஆட்டம் காட்டுறியா நீ? இப்ப பாரு.
வேணா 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 வேணா.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா.
டேய், அவங்கவுங்க கிட்ட இருக்கிற காசெல்லாம் எடுங்கடா.
டேய், காசெல்லாம் வேணாம், நீங்க வெறும் பசங்கன்றது தெரியும். முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கடா.
தெய்வமே ரொம்ப நன்றி தெய்வமே,
தெய்வமே,
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி தெய்வமே.
வரோம் தெய்வமே.
சரி தெய்வமே, வரோம்.
வரோம் ஐயா.
ஆமா ஆமா
வரேன் வரேன்.
சரி போகிறோம் ஐயா.
ஐயா, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுதா ஐயா?
பிரச்சனை இன்னும் தீரல,
என்னது தீரலையா?
இன்னும் முடியலையா?
இந்த பேய் தான் மறுபடி வருமா?
இதுக்கும் மேல.
இதுக்கும் மேலையா?
ஐயோ, இதுக்கு மேலையா?
ஐயோ, ஓடுங்கடா ஓடுங்கடா.
ஓடுங்கடா, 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 ஓடுங்கடா.